ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, subject to market condition risk, it is a common terminology. Okay, ஒரு பிஸ்னஸ்க்காக நீங்கள் ஒருத்தவங்களுக்குள்ளே போறீங்க, அவங்ககிட்ட நீங்கள் வந்துட்டு ஒரு அக்ரிமெண்ட் மேக் பண்ணுறீங்கன்னா அதில் எக்ஸ்பிளிசிட்டாக மென்ஷன் பண்ணணுமா இல்லையா? ரெண்டாவது வந்துட்டு போகும்போது நீங்கள் ஒரு ரிப்ளை லீகல் நோட்டீஸ் கொடுக்குறீங்கல்ல, கொடுத்த இடத்துல நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்க? 4% வாங்குறது தப்புன்னு சொல்லியிருக்கீங்க. உக்ரைன் வாருன்னு சொல்லியிருக்கீங்க. உக்ரைன் வார் எந்த வருஷம் நடந்தது? 2024 வரைக்கும் ஏன் அமௌண்ட் வாங்குனீங்க? சரி, உக்ரைன் வார் 2021 22ல அப்போவே மூடிட்டு போயிருக்க வேண்டியது தானே, எதுக்கு 23 24ல எதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வாங்குறீங்க? இங்கே யாரை முட்டாளாக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க? அதுதானே புரியல இந்த இடத்துல. நிஜமான விஷயம் அதுதான். இன்றைக்கும் நான் அதை தான் சொல்கிறேன். நான் அவங்கள மீட் பண்ணும்போது நான் அதுதான் சொன்னேன் அந்த இடத்துல, மேம் இந்த இடத்துல இது வரைக்கும் பார்க்கும்போது வந்துட்டு ஓகே இதில் வந்து இவங்க இன்வால்வ்டு அப்படின்னு சொல்கிறதுக்கூடியான எந்த ப்ரூஃபும் கிடையாது. மக்கள் பேசுகிறாங்க, பேசுகிறத வச்சு நம்ம வந்து ப்ரூஃப் எவிடன்ஸ் மேட்டர்ஸ். நான் சொன்ன மாதிரி இதை சைன் பண்ணியிருக்காங்களா, வார்த்தைகள் கொடுத்துருக்காங்களா, ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்களா, இல்லை இவங்க எந்த விதத்தில் அதில் இன்வால்வ்டு அப்படின்லாம் கேட்கும் போது எஸ் அந்த விதத்தில் நீங்கள் ஜென்யூன். இப்பயும் நான் லாஸ்ட்டாக ப்ரெஸ் மீட்லேயும் நாங்கள் அதுதானே சொன்னோம். அந்த இடத்துல சொல்லும் போது என்ன சொன்னோம் அப்படின்னா, அவங்க பண்ணும்போது இது உங்களுக்கு ஏதாவது பாதிக்கப்பட்டவங்களுக்கு வரப்போ நான் கூட வந்து நிற்கிறேன்னு தான் அவங்க சொன்னாங்க. ஸோ அஷ்மிதா சப்போர்ட்டிவ் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல சொல்லியிருந்தோம். நானும் அதை தான் அன்னிலேருந்து இன்ன வரைக்கும் சொல்கிறேன், எவிடன்ஸ் இல்லாமல் எதுவுமே பேச முடியாதுன்னு. இதே கேர்ள் ஹராஸ்மெண்ட் வரும்போது அந்த வீடியோவை அப்லோட் பண்ணதே இவங்க தான் அப்படின்னு சொல்லும் போது, அதை பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து சொல்லும் போது அதே எவிடன்ஸ்னு வரும்போது நான் சொன்னேனா இல்லையா அந்த இடத்துல? இதுதான் விஷயம்.